ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Sri Vaishnava Guru Paramparai சீரீஸோடைய இந்த எபிசோட்க்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இன்னைக்கு வைகாசி விசாகம், நம்மாழ்வாருடைய திருநக்ஷத்திரம். இப்படி ஒரு நன்னாள்ல இந்த மாதிரி வைஷ்ணவ குரு பரம்பரையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான குடுப்பனையா பெருமாளும் ஆச்சாரியர்களும் நம்ம எல்லாருக்கும் கொடுத்திருக்கா. நம்ம இந்த நிகழ்ச்சியோடைய போன பகுதியில உய்யக்கொண்டாரை பத்தி தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அவருக்கு ஏன் உய்யக்கொண்டார் அப்படின்ற திருநாமம் வந்தது அப்படின்றதையும் தெரிஞ்சுட்டோம். அதோடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு. அவருடைய சிஷ்யர்கள்லாம் யாரு, அடுத்ததா நம்மளுடைய ஆச்சாரியன் யாரு, நாதமுனிகள் அவருடைய திருப்பேரனார் யாரு, அவர் எப்படி ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையில ஒரு ஆச்சாரியனா ஆனார், அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். இது எல்லாத்தையும் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு வருண் ஸ்ரீவத்சன் ரெடியா காத்துன்னு இருக்கார். அவரோட சேர்ந்துண்டு இந்த ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையோடைய இன்னி எபிசோட நம்ம எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். I hope நீங்க எல்லாரும் வருண் ஸ்ரீவத்சன் அவர்களுடைய சனாதனம் சிம்பிளிஃபைட் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அவருடைய இன்னும் நிறைய பகவத் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் கேட்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இனியோட எபிசோட பார்க்கலாம்.
இதுக்கு பிறகு உய்யக்கொண்டார் என்ன பண்றாருன்னா, இந்த நாளா இதனால நாதமுனிகள் அவருக்கு இன்னொரு வார்த்தையை அருள்றாராம். இப்படி அரும்பாடுபட்டு சேகரிச்ச அந்த பாசுரங்கள்லாம் உன்னால் இந்த உலகத்திற்கு உய்விக்க உய்ய பெற போகின்றன, உம்மால் உலகிற்கு உய்ய பெற போகின்றன. அதனாலதான் இன்னைக்கு இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் உலகையே உய்விக்கிறது. ஐயம் இல்லையே அதுல உய்யக்கொண்டார் கேட்டுக்கொண்டது அந்த இனங்க. சரி, இது ஒரு புறம் இருக்க உய்யக்கொண்டாருக்கு பல சிஷ்யர்கள் இருந்தனர். அதுல முக்கியமாக குரு பரம்பரை பிரபாவம் சொல்றது யாருன்னா, அதுல முக்கியமானவர் மணக்கால் நம்பி. அடுத்த ஆச்சாரியர் அவரோட சிஷ்யரானவர் மணக்கால் நம்பி. மணக்கால் நம்பி பான் பெருமாள் அரையர், பான் பெருமாள் அரையர்னு ஒரு ஆச்சாரியன். அடுத்தது திருவல்லிக்கேணி பான் பெருமாள் அரையர், அப்புறம் யார யாரு செண்டலங்காரதாசர், அப்புறம் உலக பெருமாள் நங்கை, திருவின் கோமடம் திருவின் நகரப்பன், இவா எல்லாருமே வந்து இவருடைய சிஷ்யர்கள் உய்யக்கொண்டாருக்கு. ஒரு நாள் உய்யக்கொண்டார் தன்னுடைய சரமதசையில இருக்கும்போது மணக்கால் நம்பிய கூப்பிடுறாராம். மணக்கால் நம்பிய கூப்பிட்டு அவர்கிட்ட அந்த பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகத்தையும் கொடுக்கிறாராம். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி பவிஷ்யதாச்சாரியர் விக்கிரகம் எப்படி நாதமுனிகளுக்கு நாதமுனிகளுக்கு வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, நாதமுனிகள் ஆழ்வார் திருநகரியில நம்மாழ்வார்ட்ட யோக தசைகளை பிரபந்தங்களை பெற்ற போது பவிஷ்யதாச்சாரியரோட திருமேனி பொலிக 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 நின்ற கலியும் கெடுமின் போயிற்று வல்லுயிர் சாபம் அஞ்சாம் திருவாய் மொழியில ரெண்டாம் பத்துல வரக்கூடிய பாசுரம் இது, பொலிக பொலிக பொலிகன்னு. இந்த பாசுரத்துல முன்னரே வந்து ஒருவர் அவதரிக்க போறார், கலி இந்த மாதிரி நசிந்து விடும்னு முக்கோல் பிடித்த முடியான எம்பெருமானாரை குறிப்பிடவே, அதாவது என்ன சொல்ல வருதுன்னா, இந்த ஒரு இந்த ஒரு விக்கிரகத்தை நாதமுனிகள் வந்து கேட்கிறாராம். தேவரீரை தாண்டி, அதாவது என்ன சொல்ல வர்றது, தேவரை மட்டுமல்லாமல் இந்த பொலிவான விக்கிரகம் அடியனுக்கு வேணும்னு கேட்கிறாராம், எமக்கு பிரசாதித்தருளும்னு கேட்கிறாராம். ராமானுஜர் நம்மாழ்வாரோட நேரடி திருவடி, தம்முடைய திருவடி நிலைகள். அதனாலதான் ஆழ்வார் திருநகரியில இன்னைக்கும் ரா நம்மாழ்வார் அந்த சடாரிக்கு பேரு ராமானுஜன்னு திருநாமம் உண்டு. நாம் ஏன்னா நம்மாழ்வாரோட திருவடி நிலைகள், சட சடகோபனுடைய திருவடி நிலைகள் யாரு? ராமானுஜர். உடனே நம்மாழ்வார் என்ன பண்றார், இவருக்கு இந்த திருமேனி வேணும் என கேட்டப்ப அப்படியே ஸ்வப்ன முகமா சிற்பிகளை வந்து பணிந்து பணிய செஞ்சு அவள் அந்த விக்கிரகங்களை பண்ணி தர சொல்லி இதை நாதமுனிகள் கிட்ட ஒப்படைக்கிறார். நாதமுனிகள் என்ன பண்றாருன்னா, தன்னோட இறுதி அந்திம தசையில, அதாவது அவர் என்ன பண்றார், பரமபதிக்கிற வேளையில அவர்கிட்ட இந்த நம்மாழ்வார் கொடுத்த இந்த விக்கிரகத்தை கொடுத்தருளி, இந்த விக்கிரகத்தை இந்த ரகசியத்தை நீ யாருக்கும் வெளியிட்டருளாத, பவிஷ்யதாச்சாரியன் விக்கிரகம் பற்றிய ரகசியத்தை சத்தியப்பிரமாணம் பண்ணிட்டு என் பேரனாருக்கு வயது அவனுக்கு வயது வரும்போது இதனை குடுன்னு சொல்லிட்டு நம்மாழ்வாருடைய திருவடியை தியானம் பண்ணிட்டு அவர் திருநாட்டுக்கு எழுந்தருள்றார். இதுல இருந்து முக்கியமா என்ன தெரியுதுன்னா, அவரவர்களுடைய ஆச்சாரியர்கள் தத்தமது திரு தன்னுடைய ஆச்சாரியர்களின் திருவடிகளை தியானித்துக் கொண்டேதான் பரமபதம் ஏகினார்கள். ஆச்சாரிய சம்பந்தம் முக்கியம் பெறுகிறது அந்திம தசையிலும். இப்ப இதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட அப்ப நான் உய்ய கொண்டார் என்ன பண்ணாருன்னா, மணக்கால் நம்பிக்கிட்ட தன்னுடைய சரம தசையில நாதமுனிகளுக்கு திருப்பேரனார் வந்து அவதரிப்பார். ஏன்னா நாதமுனிகள் டைம்லயும் திருப்பேரனார் அவதரிக்கவில்லை யமுனை துறைவர் ஈஸ்வர முனிக்கு. அதே போல உய்யக்கொண்டாருடைய காலத்திலையும் அவதரிக்கிறார். அதனால என்ன பண்றாருன்னா, இந்த நேரத்துலதான் அவர் அவதரிப்பார்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இந்த பவிஷ்யதாச்சாரியன் திருமேனியை கொடுத்து நீ நீர் என்ன செய்யும் என்றால் நாதமுனிகளுடைய திருப்பேரனாருக்கு அவர் கூறியது போல விருப்பப்பட்டபடியே யமுனை துறைவருங்கிற திருநாமத்தை நீ சாற்றணும் சாற்றணும். அது மட்டும் இல்லாத இந்த பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகத்தை கொடுத்து அவருக்கு நாதமுனிகளோட மிகப்பெரிய பொக்கிஷமான நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்றை நீ உபதேசியும்னு சொல்லிட்டு ஆஹ் இவர் திருநாட்டுக்கு எழுந்தருள்றார். உய்யக்கொண்டார் உய்யக்கொண்டார் திருநாட்டுக்கு எழுந்தருள்றார். உய்யக்கொண்டார் எந்த கிரந்தங்களையும் பண்ணல. ஆனா அவர் திருப்பாவைக்கு சொல்ல தனியன் இன்னும் அனுசரிக்கப்படுகிறது. ரெண்டு தனியன் முக்கியமாக. அன்னவயர் புதுவை ஆண்டாள் அரங்கிற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்த சூடிக் கொடுத்தாலை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியன்றை மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இது ரெண்டும் இவர் அருளின தனியன்கள் முக்கியமாக அனுசந்திக்கப்படுகிறது திருப்பாவை நோன்பு காலத்திலும் திருப்பாவை சாத்துமுறை காலத்திலையும். சரி, இப்ப ஏன் வந்து மணக்கால் நம்பிய பத்தி பார்ப்போம். உய்யக்கொண்டாருக்கு தனி சன்னதிகள் எங்க இருக்குன்றதை நம்ம சொல்றோம்னா, திருவெள்ளறையில அவர் அவதார ஸ்தலத்துல இருக்கு மூலவர் உற்சவரோட ஏழு இருக்கார், எங்களாழ்வானோட ஏழு இருப்பார். ஆழ்வார் திருநகரியில திருவாய்மொழி பிள்ளை சன்னதியில உய்யக்கொண்டாருக்கு சன்னதியும் உண்டு. அங்க நீங்க சேவிக்கலாம் அவருடைய திருமேனியை.
இதுக்கு அடுத்தது நம்ம மணக்கால் நம்பியை பத்தி பார்க்க போறோம். ஏன் இவருக்கு பேர் மணக்கால் நம்பி அப்படிங்கிற பேர்னா, மணக்கால் அப்படிங்கிற ஊர் எங்க இருக்கு அப்படின்னா, திருச்சியில இருந்து நம்ம அன்பில் போற வழியில ஒரு சின்ன கிராமம் வந்து மணக்கால். அந்த ஊர்ல வரதராஜ பெருமாள் கோவில் இருக்கு மணக்கால்ல. இந்த மண அன்பில் போறதுக்கு முன்னாடியே வந்துரும் மணக்கால். அந்த மணக்கால் பே- ஊர்ல இவர் இருக்கார். மணக்கால் நம்பிக்கை சன்னதியும் உண்டு. ஸ்ரீ ராமமித்திரர் என்கிற மணக்கால் நம்பிக்கை சன்னதியே அந்த கோவில்ல இருக்கு. இதுக்கு அடுத்தது மணக்கால் நம்பிகளை பத்தி ஏன் நம்ம பார்க்க இப்ப பார்க்க போறோம். இவர் அவதரித்த ஊர் மணக்கால். இப்ப அவருக்கு ஏன் மணக்கால் நம்பி, அவருடைய இயற்பெயர் ஸ்ரீ ராமமிஸ்ரர் அப்படின்னு திருநாமம். இவர் முக்கியமான சிஷ்யர், உய்யக்கொண்டாரோட முக்கியமா முக்கியமான சிஷ்யர் என்ன. இவர் அவதாரம் பண்ணது மாசி மாசம் மக நட்சத்திரம் கூடின சுப தினத்துல அவதாரம் பண்ணார். மாசி மகம், மணக்கால் நம்பிகள் திருநட்சத்திரம் மாசி மகம் கூடிய பௌர்ணமி சுப தினத்துல அவர் வந்து அவதாரம் பண்ணார். இந்த நாள்ல இப்ப இப்ப இவருக்கு ஏன் மணக்கால் நம்பி அப்படின்னு திருநாமம்னா, அதாவது உய்யக்கொண்டாரோட தேவிகள் வந்து ஆண்டாள். உய்யக்கொண்டாரோட தேவிகள்னா அது அவருடைய ஒய்ஃப், அவருக்கு பேர் ஆண்டாள் அப்படி ஆண்டாள் அப்படின்னு அந்த அம்மங்காரோட திருநாமம். அந்த ஆண்டாள் தேவியார் பரமபதித்த பிறகு இவரே திருமாளிகை கைங்கரியங்களை தாம் ஒருவராய் செய்து வந்தார். அப்ப உய்யக்கொண்டாருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்தன, பெண்டீர் செல்வங்கள். அவ ஒரு நாள் அவ டெய்லி இவர் வந்து என்ன பண்ணுவார், எல்லா எல்லாத்துக்கும் த அம்மாவா இருந்து அவர் தான் பார்த்துட்டார் குழந்தைங்களை ஒரு தா அம்மாவா இருந்து. அப்ப என்ன பண்ணாருன்னா, ஒரு நாளைக்கு அவளை காவேரிக்கு நீராட்டத்துக்கு அழிச்சுன்னு போனாராம், வடத்திரு காவேரிக்கு. அப்ப என்ன ஆச்சா, இவர்கள் நீராடி விட்டு வரும் வழியில ஒரே அந்த வாய்க்கால் இருந்தது, ஒரு வாய்க்கால். அந்த வாய்க்கால் ஒரே சேரா இருந்ததுனால என்ன பண்ணாரா, வழியில வந்து சேறு குறுக்கிட்டதுனால இவர்கள் திகைத்து நிற்க தானே அப்படியா ஒரு தரையாக பாலமாக கடந்து இந்த அவர்களை அவர்களை அக்கறை ஏற்றினாராம். அந்த வாய்க்காலுக்கு அக்கறை. அவர்கள் என்ன பண்ணாரா, அதே சேற்றுக்காலோட அவருடைய முதுகு மேல ஏறி நடந்தார். அதனாலதான் அவருக்கு அந்த கால் மணற்பட்ட கால் அவரோட முதுகுல பட்டுவான். அதனாலதான் அவருக்கு திருநாமம் மணக்கால் நம்பிங்கிற திருநாமமே மறுநாள்ல மணக்கா மணக்கால் நம்பின்னு மருவிடுத்து. இந்த திருநாமமே தான் அவருக்கு பேர் மணக்கால் நம்பி. அதனால அந்த ஊருக்கும் பேர் மணக்கால் அப்படின்னு வந்துருத்து. மணற்கால மணக்கால்னு ஆயிடுத்து. லால்குடி பக்கத்துல இருக்கு மணக்கால்னு. மணக்கால் நம்பிக்கிட்ட உய்ய கொண்டார் பரமபதிக்க போது உங்களுக்கு இந்த தர்சனத்தை நிர்வாக கடவது யாருன்னு கேட்க இவர் என்ன சொல்றாருன்னா, நிவிரே தர்சிக்க கடவீர் அப்படின்றாராம். இவரும் சொல்றார், முன்பு சொன்னது போலவே யாமுனாச்சாரியார் இந்த நாம், அதாவது நாதமுனிகள் காலத்திலும் யாமுனா யமுனை துறைவர் அவதரிக்கவில்லை, எம்முடைய காலத்திலும் அவதரிக்கவில்லை, உன் காலத்தில் அவர் அவதரித்து விடுவார். நீ அவருக்கு அவருடைய இந்த நாதமுனிகள் வைத்து சென்ற பொக்கிஷத்தை அவருக்கு கொடுக்கணும். பொக்கிஷம்ன்றது நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை அவரை கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இந்த பவிஷ்யதாச்சாரியன் விஷயத்தை பற்றி நீ தான்ப்பா கொடுக்கணும். அவருக்கு ஆள வந்தாருக்கு எல்லா அருளி செயல்களும் நீ அருளி செய்யு சொல்லிட்டு உய்ய கொண்டார் பரமபதித்தார். அப்போ உய்ய கொண்டார் பரமபதித்ததை கண்டு இவருடைய சிஷ்யர்கள்லாம் சோகமுற்று ஒரே அழுது அழுது ஒரு வாரி தன்னை தேற்றிக்கொண்டு அவருடைய சரம சைங்கரியங்களை எல்லாம் பண்ணினா அப்படின்னு வருது. இப்ப மணக்கால் நம்பி டைம்ல ஆள வந்தார் இருந்தார்.
ஆள வந்தாருக்கு இப்ப ஆள வந்தார் என்ன பண்றாருன்னா, ஆக்கி ஆழ்வானுங்கிற ராஜ புரோகிதனை ஜெயிச்சுட்டு இப்ப வந்து அவர் ராஜாவா இருக்கார். இப்ப வந்து மணக்கால் நம்பிக்கை இடப்பட்ட கட்டளை இப்ப நிறைவேறணும். ஆள வந்தாரை வந்து ஸ்ரீ வைஷ்ணவ தர்சன சம்பிரதாயத்துக்கு பிரவர்த்தகர் ஆக்கணும். அரசி அன்னைக்கு அவரை ஆள வந்தார் அப்படின்னு கூப்பிட்டார். எம்மை ஆள வந்தீரோ அப்படின்னு அரசி அவரை கூப்பிட்டார். அவர் அவரை ராஜ்யத்தை மட்டும் ஆள வந்தவர் கிடையாது, நம்ம எல்லாரையும் ஆள வந்தவர். அதனாலதான் அவர் ஆள வந்தார், நம்ம சம்பிரதாயத்தையே ஆள வந்தவர். அதனாலதான் அவருக்கு திருநாமம் ஆள வந்தார் அப்படின்னு நாமம். அப்ப இவரை தர்சன பிரவர்த்தகர் ஆக்கணுமே அப்படின்னு என்ன பண்றாரு மணக்கால் நம்பி என்ன பண்ணாரா, ஆள வந்தாருக்கு மிகவும் பிடித்த ஒரு தூதுவளை கீரை, ஆள வந்தாருக்கு தூதுவளை கீரை வந்து ரொம்ப பிடிக்குமா. இதை டெய்லி மணக்கால் நம்பி என்ன பண்ணுவாராம், தினமும் திருமடப்பள்ளி இருக்குல்ல, ராஜாவுடைய திருமடப்பள்ளி, அதாவது என்ன சொல்றது அரச மடப்பள்ளின்னு அரசு மடப்பள்ளியில போயிட்டு டெய்லி வந்து இந்த மாதிரி கொடுப்பாராம் தூதுவளை கீரைய ஒரு நாளைக்கு சமயக்காரன் மூலமா. ஓகே, ஒரு நாளைக்கு இந்த தூதுவளை கீரை வருவதுன்னு எதிர்த்து ஆள வந்தாரு அதை விரும்பி சாப்பிடுவாராம். ஏன்னா ஆள வந்தாரை சந்திக்கிறதுக்கு இது வை வையிட்டது தூதுவளை கீரையை அவருக்கு ஒரு நாள் தூதுவளை கீரை வந்து வருதுன்னு இருந்திருத்தான் ஆள வந்தாருக்கு. ஆள வந்தார் கேட்டாராம், ஏன் இந்த தூதுவளை கீரை எனக்கு வரல அப்படின்னு கேட்டாராம். அப்போ ஒரு நாள் மணக்கால் நம்பி வரவே ஆள வந்தார்கிட்ட அந்த யுவா கிட்ட சொல்றாளா காவலர்கள்ட்ட, உங்களை பார்க்கணுமா இவருக்கு, இந்த பெரியவருக்கு உங்களை பார்க்கணுமா அப்படின்னாராம். அவர் உள்ள வர சொல்லும் அப்படின்னாராம் ஆள வந்தார். பார்த்தபோது நீர் தானோ தூதுவளை கீரை தினமும் கொடுத்தீர் அப்படின்னாராம். அது பொக்கிஷம் இல்லை, இதை விட உனக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் உள்ளது, இந்த ராஜ்ய பொக்கிஷத்தை விட உனக்கு மிகப்பெரிய பொக்கிஷம் உள்ளது, உன்னுடைய பாட்டனார் உனக்கு அதை விட்டுட்டு போயிருக்கா, உன் பாட்டனாரோட மிகப்பெரிய சொத்து அது அப்படின்னாராம், மிகப்பெரிய நிதியை உங்களுக்கு உமக்கு விட்டுட்டு போயிருக்கா அப்படின்னாராம். என்னது அப்படின்னு காணாராம். உடனே என்ன பண்றாருன்னா அவரை உடனே இதுக்கு முன்பே ஆள வந்தாருக்கு அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த பெரியவரை தினமும் சந்திக்கணும்னா மிகப்பெரிய நிதி வேணும்னு கேட்க ஆள வந்தார் என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு ராஜா, ராஜாவா இருந்தாலும் என்ன தெரியுமா பண்றாரு, ஆச்சாரியன்ட்ட உட்கார்ந்து பாடம் கத்துண்டார் தினமும். அதுல குறிப்பா பகவத்கீதை அருளி செயல் ரகசியங்கள்லாம் கத்துண்டார் ஆள வந்தார். அது மட்டும் இல்லாத என்னுடைய பாட்டு ஒரு நாள் என் பாட்டனார் கொடுத்த நிதியை எனக்கு காம்பியும் அப்படின்றாராம். அவரை நேரடியா ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு ரங்கநாதரோட கிட்ட காமிக்கிறாராம். ரங்கநாதர் கிட்ட, இதான் உன்னுடைய பாட்டனார் சேர்த்து வச்ச நிதிப்பா அப்படின்னாராம். அடுத்த க்ஷணமே ஆள வந்தார் என்ன தெரியுமா பண்ணாரா, துறவு பூண்டார். ராஜ்யத்தை துறந்துட்டு துறவு பூண்டு ஸ்ரீ வைஷ்ணவ தர்சனத்தை ஆள வந்து விட்டார். அவர் ராஜ்யத்தை ஆள வரல, என்ன பண்றார், ஸ்ரீ வைஷ்ணவ தர்சன சம்பிரதாயத்தை ஆள வந்து விட்டார். இனி இதற்கு பிறகு மணக்கால் நம்பிகள் பரமபதிக்க ஆள வந்தார் தர்சன பிரவர்த்தகர் ஆகிவிட்டார் நம்மளுடைய சம்பிரதாயத்திற்கு. சோ இதுதான். ஆக மணக்கால் நம்பி நமக்கு மிகப்பெரிய உபகாரம் பண்ணார். தூதுவளை கீரை முகம் கீரை மூலமா பச்சையிட்டான் மண பச்சையிட்டான் பகரும் அவன் வாயுயே அப்படின்னு ஆளவந்தாருடைய வாயு திருநாமத்துல வருது.
அப்ப என்னதுன்னா பின்ன இந்த மணக்கால் நம்பியோட உபகாரம் இன்றி நமக்கு ஆள வந்தார் கிடைத்திருக்க மாட்டார். நிச்சயமாக இந்த நிதி மிகப்பெரிய நிதியை தந்தவர் நமக்கு மணக்கால் நம்பி. அவருடைய திருவடிகளை நம்ம தியானிச்சுக்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.
மீண்டும் ரொம்ப சிறப்பான விசேஷமான எபிசோடு. உய்யக்கொண்டாருடைய சிஷ்யர்கள்லாம் யாரு, ஸ்ரீ நாதமுனிகள் கிட்டேருந்து பிரபந்தம் மட்டும் இல்லாம ஸ்ரீ பவிஷ்யத் ஆச்சாரியன் எப்படி கிடைச்சார், அது மட்டும் இல்லாம உய்யக்கொண்டாருக்கு அடுத்ததான் மணக்கால் நம்பிகள், அவருக்கு எதுக்கு அப்படி ஒரு திருநாமம் சூட்டப்பட்டது அப்படின்ற விஷயங்கள், அவர் எப்படி ஸ்ரீ நாதமுனிகளுடைய திருப்பேரனாரான ஆளவந்தாரை சந்திக்கிறார், ஆளவந்தார் எப்படி வந்து ராஜாவா இருந்தா கூட அந்த வாழ்க்கையை விட்டுட்டு ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையை வந்து நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்காக வரணும் அப்படின்னு வந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அழகா நம்ம எல்லாருக்கும் புரியுற மாதிரி எளிமையா எக்ஸ்பிளைன் பண்ணார் வருண் ஸ்ரீவத்சன் அவர்கள். நீங்க எல்லாருமே இதை நல்லா கேட்டு தெரிஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த வாரம் மீண்டும் ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரை நிகழ்ச்சி தொடரும். கண்டிப்பா எல்லாரும் மிஸ் பண்ணாம பாருங்கோ. அது மட்டும் இல்லாம உங்க Katha Viruksha சேனல்ல தினம் ஒரு பிரபந்தம் பாசுரம் தமிழ் மற்றும் ஆங்கிலம் ரெண்டு லாங்குவேஜ்லயும் வர ஆரம்பிச்சிருக்கு. தமிழ்ல நம்ம கடந்த ஒரு வருஷமா தினம் ஒரு பிரபந்தம் நிகழ்ச்சி கேட்டுருக்கோம். இன்னைக்கு நம்மாழ்வார் திருநட்சத்திரமா இருந்ததுனால இன்னைக்கு my daily பாசுரம் அப்படின்ற புது ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எல்லாரும் கண்டிப்பா மிஸ் பண்ணாம எல்லா நிகழ்ச்சிகளையும் பாருங்கோ. உங்க எல்லாரையும் நான் மறுபடியும் சீக்கிரமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.